அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள் எல்லோரும் நலமா? இன்னைக்கு நம்ம குக் புக்கில் மாங்காய் ரசம் எப்படி செய்கிறோன்னு பார்க்க போகிறோம். மாங்காய் ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு மாங்காய், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 7லேருந்து 8 பூண்டு பற்கள், தேவையான அளவு உப்பு, 2லேருந்து 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பெருங்காயம். ஸ்டவ் ஆன் பண்ணி அது மேலே ரொட்டி ஜல்லி வச்சு அது மேலே மாங்காயை வச்சு நல்லா வாட்டுறேன். இது ஒரு 10 மினிட்ஸ் நம்ம எல்லா பக்கமும் திருப்பி நல்லா வாட்டிக்கிட்டே இருக்கும்போது மாங்காய் நல்லா வெந்துடும், நல்லா சாஃப்டாயிரும். ஸோ அதை ஆற வச்சு 10 மினிட்ஸ் கழித்து ஸ்கின்னை உரிச்சு எடுத்துருங்க. உரிச்சு எடுத்துட்டு மாங்காயெல்லாம் அப்படி நறுக்கி ஒரு மிக்சியில் போட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க.
ஒரு வாணலி அடுப்பு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் 3 காஞ்ச மிளகா, மிக்சியில் கொர கொரன்னு அரைச்ச ஜீரகம், மிளகு, பூண்டு இதையும் சேர்த்து வதக்குறோம். கருவேப்பிலையும் சேர்த்து வதக்குறேன். அப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற மாங்காய் தண்ணியை அதில் மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கலக்கி விடுங்க. மாங்காய் ரசம் கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு தேவையான அளவு உப்பு சேருங்க. உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்ட பிறகு கொத்தமல்லி இலைகளை போட்டு ரசத்தை இறக்கிக்கோங்க. ரசம் ரெடி ஆயிடுச்சு நமக்கு.
மாங்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, நல்ல புளிப்பாக இருக்குது. எனக்கு புளிப்பு சுவை பிடிக்கும். வழக்கமாக நம்ம ஹெவியாக ஒரு லஞ்ச் எடுத்திருக்கோம், ஒரு நான்வெஜ் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா ஃபைனலாக ரசம் சாப்பிட விரும்புவோம். ஸோ நீங்கள் நிறைய வகையான ரசம் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ இந்த மாங்காய் ரசத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது மாங்காய் ரசம்னு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.